வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்தில் கனகம்மாள் சத்திரம் என்ற இடத்துல இன்றைக்கு மாலை ஐந்து மணிக்கு நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடக்க இருந்தது. நாங்களும் அஞ்சு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டோம். மைக்கு வச்சு பேச்சாளர்களாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. திடீரென்று எங்கிருந்தோ வந்த காவல்துறை ஒரு ஒரு பத்து பேர் கூட ஒரு அம்மா வந்தாங்க. கேட்டால் அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் தான் வந்து பெரிய அதிகாரின்னாங்க. இருந்தாலும் அந்த அம்மா இங்கே வந்து நிற்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அனுமதி பெறலை, இந்த கூட்டம் நடத்த அனுமதி பெறலை, அதனால் உடனே நிப்பாட்டுங்கன்னு சொன்னாங்க. எங்கள் பிள்ளைங்க பதினஞ்சு நாளைக்கு முன்னையே அனுமதி வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு ரீகன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு நேற்றுலேருந்து அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களோட நெட்வொர்க்கு ஒர்க் ஆகலை. எந்த நெட்வொர்க்கு? அரசாங்கம், தமிழ்நாட்டின் அரசாங்கத்தினுடைய தேர்தல் கமிஷனுடைய நெட்வொர்க்கு ஒர்க் ஆகலை, அவுட் ஆஃப் சர்வீஸ்னு வருது. எங்கள் பிள்ளைங்க மீண்டும் மீண்டும் முயற்சிக்கிறாங்க, மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறாங்க. ஆனால் நெட்வொர்க்கு ஒர்க் பண்ணல. அப்போ என்ன நினச்சிட்டாங்க, சரி நமக்கு பர்மிஷன் கிடச்சிருக்கோம், நம்ம தான் பதிவு பண்ணி பதினஞ்சு நாள் ஆச்சேங்கிற நம்பிக்கையில் அவங்க வந்து மேடையை போட்டோம். நாங்கள்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். திடீரென்று வந்த பத்து பதினைந்து காவல்துறை, அதாவது மற்ற கட்சிகளால் ஏவப்பட்ட ஏவல் துறைன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். எதிர்கட்சி இருக்காங்க இல்லையா, திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி, இவங்களுக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி கூட்டத்தை பார்த்தா ஒரே பேதி புடுங்கிட்டு போகுது. பயம்னா பயம். உண்மையை பூரா பேசுறாங்கப்பா. நாம் தமிழர் பிள்ளைங்க உண்மையை பூரா சொல்றாயா, நம்ம அடிக்கிற கொள்ளைய பூரா சொல்றாயா, நாம் தமிழர் கட்சி நம்ம செய்யற கொலைய பூரா சொல்றாயா, நம்ம நாம் தமிழர் கட்சிக்காரன் இருக்கிற சுரண்டலெல்லாம் சொல்றாயா, மலையெல்லாம் உடைக்கிறத நாம் தமிழர் கட்சி சொல்றாயா. இந்த பயம் இன்னும் விட்டாக்கா நம்ம அண்டவாளம் வண்டவாளம் வெளியில வந்துடும், நம்ம சின்ன வீடு பெரிய வீடு ரகசியம்லாம் வெளியில வந்துடும். பயத்துல கட்சிக்காரர்கள்லாம், அதை தவறுகள் செய்யக்கூடிய கட்சிக்காரர்கள் ஒரு ஒருத்தர் வந்து ஏவி விட்டு அவங்க வந்து இன்னைக்கு வந்து இந்த கட்சி கூட்டத்தை நடக்க விடாமல் தடுத்து விட்டார்கள். அதை பற்றி கவலை இல்லை. இந்த பேச்சை நாங்கள் எங்கேயும் பேசுவோம். ஆனால் என்ன, எல்லாம் இல்லாதப்பட்ட பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பொருள் விழையும், பத்து நாளாக லீவு போட்டு மேடையில் போடுறதும் பிட் நோட்டீஸ் ஒட்டுறதும். இவங்க சொல்கிறாங்க காவல்துறை பர்மிஷன் தரலன்ட்டு. இதே ஊரில் உள்ள காவல்துறை ஒரு ஒரு நாளைக்கு ஊரை சுற்றி பார்க்குமா இல்லையா? ஒரு ஒரு காவல் அதிகாரியாச்சும் தெருவில் வந்திருப்பாங்கல்ல. ஒரு வாரமாக நோட்டீஸ் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க பிள்ளைங்க.
பார்க்கலையா? பிட் நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க காலையில இருந்து, பார்க்கலையா? இந்த ஏரியா பூரா நாம் தமிழர் கொடி பறக்குது, காலையில இருந்து பறக்க விட்டுருக்காங்க, பார்க்கலையா? இவ்வளவு பெரிய பந்தல் காலையில இருந்து போட்டுக்கிட்டு இருக்கோம், பார்க்கலையா? எல்லாம் முடிஞ்சு நாம் தமிழர் பிள்ளைகள் பேச ஆரம்பிச்சோன்னே உங்களுக்கு அங்கே அல்லு இல்லை இல்லை உண்மையெல்லாம் கொண்டாந்துருவான்ற பயத்துல நிப்பாட்டுற. பரவாயில்ல, எத்தனை நாளைக்கு காற்றை தடுக்க முடியாது, நீரை தடுக்க முடியாது, பாய்ந்து ஓடும் காற்று பாய்ந்து வரும். அதே போலதான் நாம் தமிழர் கட்சி மீண்டும் மீண்டும் எழும் என்று கூறி முடிக்கிறேன். நாம் தமிழர் ஒருபோதும் உங்கள் அச்சுறுத்தலுக்கு அஞ்சாத நாம் தமிழர் என்று முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பண்ணிட்டோம் மேடம். பதினஞ்சு நாளா இதுக்காக திட்டம் போட்டு எல்லாம் பண்ணோம். நேற்று மூன்றரை மணிக்கு வந்து உங்களுக்கு இல்ல உங்களுக்கு தெரியாதுன்ற மாதிரி எங்களுக்கும் தெரியாது.
நீங்க ப்ராப்பரா வச்சிருக்கீங்களா சார்? வேற ஸ்டேஷன் ஹையர் ஆபீசருக்கு கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்க. அடுத்த ஆபீசர் வர சொல்லுங்க, இன்ஸ்பெக்டருக்கு வர சொல்லுங்க.
எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க, நான் முடிச்சிடறேன்றோம்.
தெரியும். ஏன்னா லாஸ்ட் இயர் ஃபுல்லா நான் தான் அதை பார்த்துட்டு இருந்தேன். நான் அந்த செகண்ட்ல இருந்து நான் இப்போ அப்ளிகேஷன் எடுத்து காட்டிட்டு இருக்கேன். உங்க மொபைலோட எல்லாருமே ட்ரை பண்றோம். எங்க பொறுப்பாளர் ma'am, excuse ma'am, இல்ல இல்ல மேம், லாகினே ஆகல, வெப்சைட்டுக்குள்ளே போகல.
sir, apply பண்ணதை வச்சு நம்ம எப்படி சார் அதை கன்சிடர் பண்ண முடியும்? சரி சரி
அதுக்கு அந்த சொல்யூஷனுக்கு வேற எதனா மாற்று வழி இருக்கான்னு ரைட்டிங்கா போய் கேட்கலாம்னு எலெக்ஷன் ஆஃபீஸ் போறோம்.
சரி
அங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் எங்களுக்கே எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் வரல இது வரைக்கும், எந்த ப்ரொசீஜரும் எங்களுக்கே தெரியல, நாளைக்கு மீட்டிங் போட்டாதான் எங்களுக்கு தெரியும், நீங்க எதுக்கும் காலையில ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கன்னு கேக்குறாங்க.
சரி சரி
ஐயா நாங்க செலவு பண்ணி எல்லாமே பண்ணிட்டோங்க ஐயா, இப்போ நாங்க என்னையா பண்றது? ஏன்னா நாற்பத்தெட்டு மணி நேரம் முன்னாடி அப்லோட் பண்ணணும்னு சொல்றாங்க.
சரி.
இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க கேட்ட இடத்துல இன்னொருத்தர் கேட்கல அப்படின்னா நீங்க நடத்திக்கலாம். இல்ல
இல்ல, நீங்க நாற்பத்தெட்டு மணி நேரம் நேற்று அனௌன்ஸ் பண்ணி நான் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் அவங்களே கொடுக்குறாங்க இல்லையா?
மேம், அதுதான் மேம் மேம் அது கரெக்ட் மேம், பட்
நீங்க ஏன் why can't you wait இருபத்தி நாலு மணி நேரம் உங்களால ஏன் வெயிட் பண்ணி அந்த பர்மிஷனை ப்ராப்பரா வாங்கி பண்ண முடியல?
இல்ல மேம், இப்போ மேம் பண்ண முடியலன்னு இல்ல மேம்,
நீங்க அந்த இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும் பேசுறீங்களே, எல்லாருமே அப்ளை பண்ணுவாங்களே அந்த டைம்ல.
மேம் அதை தான் மேம் நானும் சொல்றேன்.
நீங்க அந்த ஃபார்ட்டி எயிட் தான் ஆர்டர் வச்சிருந்தா நீங்க பண்ணுங்க, நாங்களே சப்போர்ட் பண்றோம். ஆர்டர் இல்லைன்னா பண்ணக்கூடாது.
இப்போ இப்போ நாங்க அது மீறி எப்படி மேம் பண்ண முடியும்? இப்போ எல்லாமே நாங்க முறையா பண்ணணும் தான் போய் நிக்கிறோம்.
ஆமா,
கேண்டிடேட் ஒரு டவுட் கேட்டுக்கிறேன். அப்ஜெக்ட் பண்ணிருக்காங்களா மேம்? அப்ஜெக்ட் பண்ணிருக்காங்களா யாராச்சும்?
அப்ஜெக்ட் இல்லைங்க, this is an instruction from collector, election செக்ஷன்ல சரிங்களா?
சரிங்க, சரி.
This is not an objection.
objection சரிங்க.
நீங்க ஆஸ் இப்போ நீங்களே வந்து ஒரு ப்ராப்பரா கரெக்டான ஒரு பெர்மிஷன் வாங்கி பண்ணீங்கன்னா நாங்க ஏன் அப்ஜெக்ஷன் பண்ண போறோம்? இது வந்து எங்களுக்கு கலெக்டரேட்லேருந்து வர்ற இன்ஸ்ட்ரக்ஷன் தான்.
ஏதோ நம்மள போட்டு தான் ப்ராப்பருங்க.
நீங்க வாங்கி இருந்தீங்கன்னா நாங்க கேட்க போறதில்ல. வாங்கலன்றது ஆஸ் பர் ரெக்கார்ட் நம்மளுக்கு இல்ல. ஆஸ் பர் ரெக்கார்ட் இருந்திருந்தா நாங்க போயிட போறோம்.
சொல்லுங்க சார். கரெக்ட் தான் இருக்கேன்
இல்லாதனால ஸ்டாப் பண்ண சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன். நீங்க வந்து இப்ப வந்து இதையும் மீறி நீங்க பண்ண போறீங்க அப்படின்னா எங்களுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ண சொல்றாங்க.
இல்ல, நாங்க மீறி மேடம் மேடம் மேடம்
அதுதான் நான் செய்ய முடியும்.
இருங்க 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 இருங்க.
மீறி பண்றதுக்காக யாரும் பேசல. இப்ப மீறி பண்ற மாதிரி யாரும் பேசல. நாங்க கேட்கறது எங்க சைடுல ரிக்வஸ்ட், ஒரு மணி நேரம் கொடுத்தீங்கன்னா நாங்க எல்லாத்தையும் முடிச்சிருவோம்.
சரி சொல்லுங்க.
நாங்க பதினஞ்சு இதுக்காக இல்ல.
நீங்க கண்டக்ட் பண்ணா நாங்க லாட்ஜ் தான் பண்ணுவோம்.
மேடம் நீங்க
பத்து நிமிஷம் நீங்க பண்ண போறோம்.
அவங்கள அது வந்து ரிட்டர்னா கொடுக்க சொல்லுங்க.
நாங்க லாட்ஜ் பண்றது தவிர வேற வழி இல்லை.
கொடுக்க சொல்லிட்டுங்க.
ஏன்னா இத்தனை ஆபீசர்ஸ் வந்து கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் வந்து சொல்றோம் அப்படின்னா எங்களுடைய டியூட்டி செய்யறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம்.
நாங்களும் மதிக்கிறோம். உங்களை பத்தியுமே எங்க கஷ்டத்தெல்லாம் நீங்க பார்க்கவே இல்லை.
கவர்மெண்ட் ஏங்க இங்க பாருங்க, நான்.
இவ்வளவு கஷ்டத்தை தாண்டி தான் மேம் இங்க வந்திருக்கோம்.